போங்க போங்க. நான் உட்காரேன். நான் கொடை பிடிச்சிக்கிறேன். லைவ் போயிடுது யூடியூப். விட்டு விட்டு ஐயோ விட்டுற கை விடுறேன். அது அப்படியே நின்றுக்கோ. உட்கார உட்கார, அப்படியே உட்காருங்க போலாம். ஏ என் பாதிலே உட்காரு. ஏ மூடாத. இப்போ பண்ணாத, ஃபோனில் அடிக்குது. என்ன காட்டினா ஒன்றும் காட்டிக்கிற. இப்படி வச்சுக்கோ. மழை இப்படி தான் வருது இந்த பக்கம். அப்படி காட்டு. பேசு பேசு. திருத்தணி வந்துட்டான் பாருங்க. இதான் கோயில், மேலே இருக்கு பாரு கோயில். இதான் கோயில் மலை. ஏ பண்ணாத, வச்சுக்கோ.
நம்ம எல்லாம் கொடை பிடிச்சிட்டு ஆடலாம். அறுபடை வீடு கொண்ட திரு முருகா, அறுபடை வீடு கொண்ட திரு முருகா, திருமுருகா வரும் முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி திருவரவே என்னை வைத்தேன், உன்னை பாடி திருவரவே என்னை வைத்தேன் முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
அப்படியே பிடிச்சிக்கோ.
ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, தந்தைக்கு உபதேசம் செய்த மறை, தந்தைக்கு உபதேசம் செய்த மறை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமிமலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. தேவதை தலைமை பொறுப்பெடுத்து, தேவதை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினமெடுத்து, சூரன் உன்னை கிழித்து, தேவதை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினமெடுத்து, சூரன் உன்னை கிழித்து, கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோயில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கொஞ்சம் சிந்தூரில் படை வீடு, கொஞ்சம் சிந்தூரில் படை வீடு, அறுபடை வீடு கொண்ட
லைவ் சூப்பர் சூப்பர்ரா. எங்க போட்டே காணோம். ஏ பார், சூம்ல பார்,
போலீஸ்கார உட்காந்துருக்காங்க.
வரா பார்.
சார், எவ்வளோ நேரம் வெளியே வந்துட்டாங்க? எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க.
மழை ஸ்பீடா வருது.
இந்த வந்து பாரு. உனக்கு தெரியலண்ணா இதில் பாருண்ணா. உனக்கு தெரியலண்ணா இதில் பாரு, ஃபோனில் பாரு.
தனை மறந்து தேவர்
இதை வச்சுக்கோ.
அப்படியே கீழே இறங்கி
போதும் போதும்.
தனை மறந்து காவல் கொடியவென்று அமர்ந்தவரை, காவல் கொடியவென்று அமர்ந்தவரை எங்கள்
சாமி அந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் தான் சாமி இருக்கு. அப்படியே வரோம், இப்படி வரோம், நான் பார்த்துடலாம்.
டாடி மம்மி உன்னை காணு காணு தேடி இருந்துச்சு, நீ எங்க இருந்த?
ஆ
என் மம்மி உன்னை காணு காணு தேடி இருந்துச்சு, நீ எங்க இருந்த?
எங்கதான்
ஆ?
கோபுரம் பாரு, கோபுரம் யாருமே இல்லை. ஏய் ரெண்டு பேரும் காணா
ஆமா,
நான் கல்லடிக்கிறானுங்களா?
இறங்குறாங்க பாரு. அவங்க வந்து பெரிய கொடை.
முருகா
ஏ பக்கத்து பக்கத்துல உட்கார உட்காரு, அப்படி உட்காந்துக்க. எதை கொஞ்சம் போட்டா போதும். ஹைட் ஹைட் பண்ண, ஹைட் பண்ண, ஹைட்டாக போச்சு.
அது ஒன்றும் பக்கத்துல வரும்.
சரி, ரொம்ப கஷ்டமான பாடல். அத வந்து அழகா நம்ம இசைக்கலைஞர்களோடு நம்மளுடைய கார்த்திக் அப்படியே அந்த இது குறையாம அழகா பாடி உண்மையிலேயே முருகன் அப்படியே கூப்பிட்டு வந்த மாதிரியே இருக்குது அவருடைய குரல்ல. நல்லா கைத்தட்டல் சொல்ல முடியாது. நல்ல ஒரு வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா
திருத்தணி அரோகரா அப்படியே இப்ப இந்த அரோகராவோட அப்படியே கொடையோட டான்ஸ் ஆடி இப்ப பாடி நம்ம முருகனை அப்படியே கொண்டு வரோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கோயில் நிர்வாகத்திற்கும் EO madam அவர்களுக்கும் மற்றும் இன்றைய உபயதாரர்களுக்கும் மற்றும் ரசிகக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு முருகர் பாடல் இது.
இந்த சுத்தி வரமா காட்டுற பாரு சாமி நடுவில் இருக்க சூப்பரா.
பரவாயில்ல, ஒரு அம்மன் பாடல் பாடி நம்மளுடைய தேஜஸ்வனி வந்து, ஆமா தேஜஸ்வனி என்னப்பா பெரிய ரசிகர்கள் இருப்பீங்க போல இருக்கு, எல்லாருமே தேஜஸ்வனிங்கிறாங்க. ஆமா, உங்களுக்காக ஒரு அம்மன் பாடல் பாடி அதுக்கு பிறகு முருகர் பாடல்.
இதெல்லாம் எங்க நடக்குது சொல்றாங்க? மேல நடக்குதா?
அது மேலே நடக்குது.
மேல மேலயா?
மேலே மேலே தான். கச்சேரியில் கச்சேரி பாட்டு போடுவாங்க. சூப்பர் சிங்கரா விஜய் டிவியில் போடுவாங்க. அது மாதிரி பாட்டு நடந்துருக்குது மேலே. இங்கே வந்து வந்து அந்த இதுதான் ஃப்ளோட்டிங் தான்.
முருகர் பாட்டா? செல்லாத்தா. ஆ சார்.
அது இவ்வளவு செகண்ட்ஸ் பண்றேன் டாடி, ஆஃப் பண்ணு டாடி.
லைவ் போயின்னு மாதிரி மழை காட்டலாமா? அது மழை, சென்னை மழை கொடை காட்டாதுல. ஏ சரியான மழை வந்துருக்குது. உட்காந்து உட்காந்து உட்காரு. ஏன் நிற்கிற?
அப்பா ஈரமா
இல்லவே இல்லை, உட்காரு உட்காரு.
ஆனா நான் கூட இவ்வளவு தேடி
அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை தேவி கருமாரி அம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்குமில்லையே. செல்லாதா செல்ல மாரியத்தா செல்லாதா செல்ல மாரியாத்தா
அப்படி ரெண்டு பேர் வந்துட்டாங்க. ரெண்டு போட்டு
மணி ரொம்ப அழுதாச்சு.
ஆ?
டான்ஸ் ஆடாங்க டான்ஸு. டான்ஸ் டான்ஸு. ஏ நம்ம டான்ஸ் ஆகுதா?
வணக்கம் டான்ஸ்
கொஞ்சம் ஹைட்டாவே ஹைட்டாவே.
டாடி, நம்மளும் அதுல போலாமா?
நான் போக முடியாது. இதே வர சாமிங்கே வரோம்.
அவங்க மட்டும் அதுல இருக்காங்க.
வந்து சுத்து திருப்பதி வந்து பாரு. திருப்பி வந்து பாரு. நான் போச்சிருக்கேன்.
டாடி, ஆஃப் பண்ணு டாடி. இது டாடி, ஆஃப் பண்ணு டாடி.
போ, நான் வச்சுக்கிறேன்.
மம்மி கிட்ட.
ஏய் போட்டு வந்து, நான் போட்டு வந்து பாரு போட்டு.
இவ்வளவுதானே? இன்னும் நல்லா
கொடை வச்சுங்க, வச்சுங்களா கொடை?
நிறைய பேருக்கு இடம் தான் பத்தல, நின்னுகிட்டே ஆடுறீங்க. ஆமா, இங்க பாதி பேர் வந்து குளத்துல குதிச்சு ஆடி, ஆமா முருகரே வந்து ஆட விட்டுருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கு. இப்ப வந்து திரும்ப என்ன பாட்டுக்கிறீங்க? மலையனூர் மலையனூர் ஐயா முருகர் பாட்டு. அதான் சின்ன சின்ன முருகையா. ரைட்டு, ஆடலாமா? சரி, லைவ்ல போயிட்டு இருக்குது. நீ ஆடுறதெல்லாம் இந்த உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்க. ரெடி. சரி. தமிழ் மொழி காத்த தலைவரையா, ஞான பழம் கேட்ட குழந்தையா, அப்பனுக்கு பாட சொல்லி அறுபடை ஆட்சி செய்யும் என் சாமி முருகனையா. திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு,
போலாமா?
சுப்பிரமணிய சுவாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், முகமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், அருணாகரன் என்பார், கதிர்காமநந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், குமாரன் என்பார்.
லைவ் போட்டோம், லைவ். ஏ போட்டோ தெரியுமா? Photo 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 live live.
Subramaniya Swami என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், முருகன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், அருணாகரன் என்பார், கதிர்காமநந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் ஊரனை கூறு போட்டவனா, விரட்டிவிட்டவனா, ஓய்வு கொடுத்த பொக்கிஷமா, பஞ்சாமிர்த பிரியனா, முத்துமலை சாமியா, அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவன் சாமி. சின்ன சின்ன
நிறைய வராங்கப்பா தண்ணியில. சாமி பார், சாமி நடுவில் இருக்குப்பா சாமி.
மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், ஞானமணி வேலன் என்பார், வேலாயுத சாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், மந்த குரு என்பார்.
ஆ. ஆ.
அப்பனிடம் ஆசி பெற்றவனா, அப்பனுக்கே பாடம் சொன்னவனா, கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா, தென்தமிழ் காத்த தெய்வமா, மயில் வாகனத்தில் வருபவனா, சித்தாதி சித்தனா, சக்தி கவசம் கொண்டவனா, அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவன் சாமி. சின்ன சின்ன.